வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. இந்த காணொலியில் UGTRB Tamil எந்த நேரத்தாலும் அறிவிப்பானை வெளியிடப்படலாம். இந்த UGTRB தமிழ் தேர்விற்கான பயிற்சி வகுப்பு விரைவில் ஆரம்பிக்க போகிறோம். உத்தேசமாக 5/11/2025 அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கோம். இது முழுக்க முழுக்க live Google Meet online class. டெய்லியும் கிளாஸஸ் வந்து ஈவினிங் 7லேருந்து 8:30 மணி வரைக்கும் நடக்குது. இந்த பயிற்சி வகுப்பில் சேர்ப்பவர்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல், டெஸ்ட் மெட்டீரியல் இமீடியட்டாக கொடுத்துடுவோம். தலைப்பு ரீதியாக டாபிக் வைஸு, அலகு ரீதியாக யூனிட் வைஸு எக்ஸாம் வந்து நடத்துவோம். எங்களுடைய இன்ஸ்டியூட்டில் இது வரைக்குமே 5 தடவை ஸ்டேட் ஃபஸ்ட்டு எங்கள் ஸ்டூடெண்ட் வந்து எடுத்திருக்காங்க. பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோஸ் வந்து அப்லோடு பண்ணியிருக்கோம். தயவுசெய்து டிஸ்கிரிப்ஷனில் போய் பாருங்கள். இந்த UGTRBயில் செலக்ட் ஆனவங்க, தமிழ் வளர்ச்சித்துறையில் செலக்ட் ஆனவங்க ஆதாரபூர்வமாக எடுத்து போட்டிருக்கோம். அந்த வீடியோவை நீங்கள் கண்டிப்பாக பார்த்தா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். எங்களுடைய மெட்டீரியல் எல்லாமே சிலபஸ் பேஸ்டு. UGTRBக்கு எப்படி படிக்கணுமோ அந்த அளவுக்கு வந்து கிட்டத்தட்ட 4000 பக்கத்துக்கு மேலே இருக்கும் எங்களுடைய மெட்டீரியல். அந்த மெட்டீரியலை அப்படியே நாங்கள் பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷன் அல்லது ஸ்க்ரீன் ஷேர் ப்ரெசன்டேஷன் சொல்லுவோம் கூகுள் மீட்டில். அதை நீங்கள் விஷுவலாக பார்க்கலாம், அதாவது கண்களில் பார்க்கலாம், காதில் கேட்கலாம். மேக்ஸிமம் கிளாஸஸ் வந்து ஈவினிங் வந்து 7 to 8:30 இப்போத்துக்கு வந்து பிளான் பண்ணதுக்கு. எக்ஸாமெல்லாம் டேட் அனௌன்ஸ் பண்ணால் மார்னிங்லேயும் 5 to 6:30 1.5 மணி நேரம் கிளாஸஸ் வந்து போடுவோம். சண்டே வந்து as usual leave. But exam வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டா சண்டேவும் வந்து கிளாஸஸ் வந்து உண்டு. எங்களுடைய டெஸ்ட்டு எல்லாமே வந்து அன்லிமிட்டெடு. ஏற்கனவே வச்ச டெஸ்ட்டை ரிப்பீட்டாக வைக்க மாட்டோம். புதுசு புதுசாக இருக்கும். மாடர்ன் ட்ரெண்டுக்கு மேலே கூற்று காரணம், ஸ்டேட்மெண்ட் கொஷின்ஸு, அசர்டேஷன் ரீசனிங், இந்த மாதிரியான கொஷின்ஸு. இந்த கொஷின்ஸ் இன்னொன்று வந்து வெறும் டெஸ்ட்டு மட்டும் கிடையாது. நாங்கள் எப்போ டெஸ்ட்டு வச்சாலும் அதை நடத்தி காட்டிடுவோம். குரூப் டிஸ்கஷன் வந்து உண்டு. ஸ்டூடெண்ட் வந்து எந்த டைமில் வேணாலும் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். பகலில் மேக்ஸிமம் எல்லா ஃபோனையும் நான் தான் எடுப்பேன். நீங்கள் ஃப்ரீயாக வந்து பேசலாம். டவுட்டு கிளியரன்ஸ் எல்லாமே வந்து நடக்கும்.
அதே மாதிரி ஸ்டடி மெட்டீரியலோட இன்பில்ட்டு கொஸ்டின் பேங்க்கு எங்களுடைய பயிற்சி மையத்தில் ஸ்பெஷல், அதாவது டெஸ்ட் மெட்டீரியல்னு பேர், கிட்டத்தட்ட 10,000 கொஸ்டின்ஸ் பக்கமாக நாங்கள் கொடுத்துடுவோம். அதோட வந்து உங்களுக்கு மொழி வரலாறு, காப்பி இலக்கியம், பக்தி இலக்கியம், இலக்கணம், சிற்றிலக்கியம், இக்கால இலக்கியம் எல்லாமே வந்து உங்களுக்கு கொஸ்டின் பேங்க்லேயே அந்தந்த யூனிட் பக்கத்தில் ப்ராக்டிஸ் கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். அது இல்லாமல் டெஸ்ட்டு எங்களுடைய இதில் வந்து ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, நீங்கள் தனியாக வந்து வாட்ஸ்அப் குரூப் ஃபார்ம் பண்ணி வச்சுருப்போம். அந்த குரூப்பில் வந்து இப்போ UGTRB தமிழுக்குன்னு செப்பரேட்டாக வாட்ஸ்அப் குரூப்பு, அந்த இதில் கூகுள் மீட்டு லிங்க்கு வந்து டெய்லியுமே புது புது லிங்க் வந்து கொடுத்துருவோம். எங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 800 வீடியோ யூடியூப்பில் இருக்குது. Valluvar Vasagar Vattamங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா 800 வீடியோ பக்கமாக இருக்குது. UGTRBயில் ஸ்டேட் ஃபஸ்ட்டு, PGTRBயில் 45 பேர் பாஸ் பண்ணது, தமிழ் வளர்ச்சித்துறையில் ஸ்டேட் ஃபஸ்ட்டு ப்ளஸ் 7 பேர் பாஸ் பண்ணது, இன்னும் TNPSC சம்மந்தப்பட்ட எக்ஸாமில் இது எல்லாமே நீங்கள் வந்து பார்க்கலாம். அதே மாதிரி மாடல் கொஸ்டின்ஸு, இப்போ தொல்காப்பியம் வீடியோ, எழுத்து சொல்லு பொருள், நன்னூல், புறப்பு எல்லாமே வந்து யூடியூப்பில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே பார்த்து ஒரு 20-25 வீடியோ முதல்ல பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணுங்கள். ஏன்னா திடீர்னு இந்த அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்த உடனே கால் பண்ணாதீங்க சார். நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து எங்களுடைய அச்சீவ்மெண்ட்ஸ் வீடியோவை பாருங்கள். ஒரு 10-15 வீடியோ பார்த்துட்டு இவர்கிட்ட சேர்ந்தால் நாம் வேலைக்கு போக முடியும் அப்படின்னு எண்ணம் இருந்தால் கால் பண்ணுங்கள். புரியுதுங்களா? ஏன்னா அதிகமாக டவுட் வந்து நீங்கள் கேட்கவே தேவையில்லை. நீங்கள் கேட்க வேண்டியது ஒன்றே ஒன்று, சார் ஃபீஸ் எவ்வளோங்க சார், மெட்டீரியல் எப்போ அனுப்புவீங்க, இந்த ரெண்டே வார்த்தையில் நீங்கள் வந்து கேட்கலாம். மற்றது எல்லாமே ஆன் ரெக்கார்டாக யூடியூப்லேயே இருக்குது, எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தொல்காப்பிய தேவர் எப்படி நடத்துவார், நன்னூலை எப்படி நடத்துவார், மொழி வரலாறு எந்த மாதிரி கொஸ்டின் கேட்பார், ஃபுல் டெஸ்ட் வச்சா எப்படி இருக்கும், சிற்றிலக்கியத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுவார், லேட்டஸ்ட்டு டாப்பிக்கு இதழியல், கல்வெட்டியல், சுவடியல், நாணயவியல், தொல்லியல், மொழிபெயர்ப்பியல், நாட்டுப்புறவியல், இது சம்பந்தமெல்லாம் யூடியூப்பில் பதிவு பண்ணியிருக்காரா, டெஸ்ட்டு வச்சுருக்காரா, எல்லாமே இருக்கும் சார்.
உங்களுக்கு அலகு 1லேருந்து அலகு 10 வரைக்கும் மேக்சிமம் எல்லாமே யூடியூப் வீடியோவில் இருக்குது. அந்த கிளாஸஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். பார்த்துட்டு பிடிச்சதுன்னா எங்களுடைய நம்பர் 9025420905 இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி இமீடியட்டாக ஜாயின் பண்ணிவிடுங்க. ஏன்னா எக்ஸாம் வந்து எப்போ வேணாலும் நடக்கலாம். இதில் மாற்று கருத்தே கிடையாது. Valluvar Vasagar Vattam உங்களுடைய வெற்றிக்கு வழிகாட்டும். நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி.